கரூரில் நடிகர் விஜயின் பரப்புரை கூட்டத்தில் நசுங்கி இறந்த மக்களுக்கெல்லாம் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஆட்களெல்லாம் மீண்டு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இது மிக துக்கமான நிகழ்ச்சி, எதிர்பாராதது. இந்த நிகழ்ச்சி இனிமேல் தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, இந்தியாவில் எந்த இடத்திலும் நிகழக்கூடாது என்பதே சமூக ஆர்வலர்களின் முடிவு, எதிர்பார்ப்பு. இந்த நிகழ்வுக்கு காரணம் யார் என்பது இரண்டாம் பட்சம். இனி எதிர்காலத்தில் கூட்டங்கள் நடத்துகிற யாராக இருந்தாலும் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொண்டுதான் கூட்டங்கள் நிகழ்த்த வேண்டும் என்பதற்கு படிப்பினையாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது என்பது வருத்தம் தருகிறது. உயிரிழந்த அனைவருக்கும் என் ஆழ்ந்த இரங்கல். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பவர்களெல்லாம் உயிர் பிழைத்து வர வேண்டும் என்பது எங்கள் எதிர்பார்ப்பு.